மாண்மிகு ஆளுநர் அவர்கள் தன்னுடைய உரைய வாசிக்கான வெளியேறினது ஏன் என்பதற்காக பதிமூணு குற்றச்சாட்டுகளோட ஒரு அறிக்கையை ஆளுநர் மாளிகை வெளியிட்டிருக்கு நான் அவருக்கு சொல்ல விரும்புவது கடந்த நிதியாண்டில் பதினொன்று புள்ளி ஒன்று ஒன்பது விழுக்காடு அளவுக்கு நாட்டிலேயே உயரிய பொருளாதார வளர்ச்சியை தமிழ்நாடு அறிஞ்சிருக்கு பதினான்கு ஆண்டுகளுக்கு பிறகு தமிழ்நாடு மீண்டும் இரட்டை இலக்க பொருளாதார வளர்ச்சியை எட்டியிருக்கு இதை சொல்கிறது அல்ல ஒன்றிய அரசின் புள்ளியியல் துறை ஆளுநர் கேள்வி கேட்கணும்னா அவரை இங்கே அனுப்பி வச்சாங்களே ஒன்றிய அரசு அவங்கள தான் போய் கேட்கணும் இன்னும் அவருக்கு நான் சில புள்ளி விவரங்களை சொல்கிறேன் தமிழ்நாட்டினுடைய மொத்த உள்நாட்டு உற்பத்தி பதினேழு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி அறநூற்றி தொண்ணூத்தெட்டு கோடி ரூபாயாக உயர்ந்திருக்கு தமிழ்நாட்டோட தனிநபர் வருமானம் மூன்று லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் ரூபாய் இது தேசிய சராசரியை விட ஒன் பாயிண்ட் ஒன் ஃபோர் ஒன்று புள்ளி ஏழு நாலு மடங்கு அதிகம் அரசு மேல்நிலை பள்ளிகளில் தொண்ணூத்தெட்டு புள்ளி மூணு விழுக்காடு அறிவியல் ஆய்வக வசதிகள் தமிழ்நாட்டில் தான் இருக்குது ஆனால் அகில இந்திய அளவில் ஐம்பது விழுக்காடு பள்ளிகளில் தான் இந்த வசதி இருக்குது உயர்கல்வி நிறுவனங்களுக்கான ஒன்றிய அரசனுடைய தரவரிசையில் தலை சிறந்த நூறு கல்லூரிகள் பட்டியலில் முப்பத்தி மூணு கல்லூரிகள் தமிழ்நாட்டில் மட்டுமே இருக்கு மாநில அரசால் நடத்தப்படக்கூடிய தலை சிறந்த ஐம்பது பல்கலைக்கழகங்கள்ல பத்து பல்கலைக்கழகங்கள் நம்முடைய தமிழ்நாட்டில் தான் இருக்கு நிதி ஆயோக் வெளியிட்ட நிலையான வளர்ச்சி இலக்குகளுக்கான குறியீட்டில் தமிழ்நாடு எழுநூத்தி ஐம்பத்தி எட்டு புள்ளிகளோட இந்தியாவில் இரண்டாவது இடத்துல இருக்கு தமிழ்நாட்டோட சமூக பொருளாதார வளர்ச்சியை ஒன்றிய அரசின் பொருளாதார ஆலோசனைக்கு அறிக்கையாக தாக்கல் செஞ்சிருக்கு சமூக முன்னேற்ற குறியீடுன்னு இது இதுக்கு பெயர் பெரிய மாநிலங்களை ஒப்பிடும்போது தமிழ்நாடு அறுபத்தி மூணு புள்ளி மூணு மூணு புள்ளிகள் பற்றி தேசிய அளவில் முதலிடத்தில் இருக்குது இது தமிழ்நாடு அனைத்து தொகையிலும் முன்னேறிய மாநிலம் என்பதை காட்டுது இந்தியாவிலேயே வறுமை கோட்டுக்கு கீழே வாழும் மக்கள் தொகை பதினொன்று புள்ளி ரெண்டு விழுக்காடு ஆனால் தமிழ்நாட்டில் வறுமை கோட்டுக்கு கீழே ஒன்று புள்ளி நாலு மூணு விழுக்காடு மக்கள் தான் இருக்காங்க அதையும் இல்லாமலாக்க காய் மாணவர் திட்டத்தை தொடங்கி செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம் நம்ம அரசோட மக்களை தேடி மருத்துவ திட்டம் என்பது ஐநா அமைப்பினுடைய விருதை பெற்று இந்தியாவிலேயே அதிக தொழிற்சாலைகள் கொண்ட மாநிலம் நம்முடைய தமிழ்நாடு தான் புத்தாக்க நிறுவனங்களை உருவாக்குறதுல பெஸ்ட் பெர்ஃபார்மர்ஸ் ஸ்டேட் ஸ்டார்ட் அப் தரவரிசை பட்டியலில் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கடைசியில் இருந்த தமிழ்நாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கான தரவரிசையில் முதலிடத்தை அடைஞ்சிருக்கு ஏற்றுமதி தயார்நிலை குறியீட்டில் இந்தியாவிலேயே தமிழ்நாடு எண்பது புள்ளி எட்டு ஒன்பது புள்ளிகளுடன் முதலிடம் மின்னணு சாதனைகள் ஏற்றுமதியில் தேசிய அளவில் நாற்பத்தி ஒன்று புள்ளி ரெண்டு மூணு விழுக்காடு பெற்று நாட்டிலேயே முதன்மை முதன்மை மாநிலம் தோல் பொருட்கள் மற்றும் ஜவுளி ஆகிய பொருட்களில் ஏற்றுமதியில் முதன்மை மாநிலம் ஒட்டுமொத்த நாட்டின் காலணி மற்றும் தோல் பொருட்கள் உற்பத்தியில் தமிழ்நாடு முப்பத்தெட்டு விழுக்காடு பங்கு வகிக்கிறது பன்னாட்டு முக்கியத்துவம் வாய்ந்த இருபது ராம்சா தலங்கள் தமிழ்நாட்டில் தான் இருக்குது எண்ணெய் வித்துக்கள் நிலக்கடலை கரும்பு உற்பத்தி திறனில் முதலிடம் மக்காச்சல உற்பத்தி திறனில் இரண்டாவது இடம் சட்டம் ஒழுங்கை பொறுத்த வரைக்கும் கடந்த கால அதிமுக ஆட்சியில் ஒப்பிடுகிற கொலைகள் ஆதாய கொலைகள் வழிப்பறி திருட்டு பாலியல் வன்கொடுமைகள்னு எல்லாமே பெருமளவு குறைந்திருப்பது புள்ளி விவரங்கள் நமக்கு உறுதியாக்குது அதிக அளவு உள்நாட்டு சுற்றுலா பயணிகள் வருகை புரிந்த மாநிலமாக இந்தியாவில் தமிழ்நாடு இரண்டாவது இடம் அறுபத்தொம்பது பொருட்களுக்கு புவிசாக குறியீடு பெற்று இந்திய அளவில் தமிழ்நாடு ரெண்டாவது இடத்தில் இருக்குது நாம் ஆட்சி பொறுப்புக்கு வரும்போது எழுபத்தி மூணாக இருந்த பெருகால இறப்பு விகிதத்தை நாற்பதாகவும் குழந்தை இறப்பு விகிதத்தை ஒன் ப பத்து புள்ளி நாலு இருந்து ஆறு புள்ளி ஒன்பதாக குறைச்சிருக்கிறோம் மாற்றுத்திறனாளிகளுக்காக சிறப்பாக சேவை புரிந்த முதல் மாநிலமாக தேர்வு செய்யப்பட்டு ஒன்றிய அரசால் தமிழ்நாடு விருது பெற்றிருக்கு சிறந்த நீர் மேலாண்மைக்காக தேசிய அளவில் மூன்றாவது இடம் காச ஒழிக்க தமிழ்நாடு எடுத்து வரும் முயற்சிகளை பாராட்டி தமிழ்நாட்டின் ஒன்பது மாவட்டங்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டிருக்கு காகிதமில்லா சட்டமன்ற திட்டத்தினை மிக சிறப்பாகவும் விரைவாகவும் செயல்படுத்தினதுக்காக ஒன்றிய நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சகம் விருது வழங்கியிருக்கு உணவு பதப்படுத்தும் குறு சிறு நிறுவனங்களின் சிறந்த செயல்திறனுக்காக தமிழ்நாட்டுக்கு விருது வழங்கப்பட்டிருக்கு மாநில கூட்டுறவு வங்கியின் சிறந்த சேவைக்காக உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களே விருது வழங்கியிருக்கிறார் ஒன்றிய அரசிடம் இருந்து மட்டும் தமிழ்நாடு அறுபத்தி மேற்பட்ட விருதுகளை வாங்கியிருக்கு இவ்வளவுக்கும் பிறகும் ஆளுநர் விமர்சிக்கிறார் என்று சொன்னால் அவருடைய பார்வைதான் பழுதுபட்ட பார்வையாக இருக்கிறது நம்ம அரசு இருக்கக்கூடிய திட்டங்களை பார்த்து கேட்டு அவற்றை தங்களுடைய மாநிலங்களையும் செயல்படுத்த பல்வேறு மாநிலங்கள் வந்து அதிகாரிகள் வந்து தெரிஞ்சிட்டு போகிறாங்க ஏன் நம்மளோட திட்டங்களை ஒன்றிய அரசை அடாப்ட் பண்ணி நாடு முழுக்க செயல்படுத்துகிறாங்க நம்ம விமர்சிக்கிற ஆளுநருக்கு இதெல்லாம் மட்டும் தெரியாமல் தான் வியப்பாக இருக்குது இங்கே சண்டை இல்லை சாதி சண்டை இல்லை கும்பல் வன்முறை இல்லை தொடர் வன்முறை இல்லை இதுதான் திராவிட ஆட்சியினுடைய சாதனை இந்த சாதனைகளின் வரிசையில் மேலும் சில அறிவிப்புகளை வெளியிட நான் விரும்புகிறேன் முதல் அறிவிப்பு கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் ஏற்கனவே இரண்டு லட்சம் வீடுகள் உருவாகி இருக்கக்கூடிய நிலையில மேலும் புதிதாக மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஒரு லட்சம் வீடுகள் கட்டப்படும் இரண்டாவது அறிவிப்பு கிராமப்புற பொருளாதாரத்தின் உயிர் நாடியாக விளங்குகிற ஊரக சாலைகளை மேம்படுத்துகிற முதல்வரின் கிராம சாலைகள் மேம்பாட்டுத் திட்டத்தின் கீழ் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோரு கோடி ரூபாய் மதிப்பில இருபதாயிரத்தி இருபதாயிரத்தி நானூற்றி எண்பத்தி நாலு கிலோமீட்டர் நீளம் உள்ள கிராம சாலைகள் மேம்படுத்தப்பட்டு உள்ளது மேலும் புதிதாக ஆயிரத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சுமார் ரெண்டாயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் கிராம சாலைகள் மேம்படுத்தப்படும் மூன்றாவது அறிவிப்பு ஏழை மற்றும் விளிம்பு நிலையில் வாழும் மக்களை பாதுகாக்கும் சமூக பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் ஏற்கனவே முப்பத்தி மூணு லட்சத்தி அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட மூத்த குடிமக்கள் மாற்றுத்திறனாளிகள் கைம்பெண்கள் விவசாய தொழிலாளர்கள் விவசாயிகள் கணவனால் கைவிடப்பட்ட ஆதரவற்ற பெண்கள் மற்றும் ஐம்பதுக்கு வயதுக்கு மேற்பட்ட ஆதரவற்ற திருமணமாகாத பெண்கள் மாதாந்திர ஓய்வூதியம் பெற்று வரும் நிலையில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் கீழ் அளித்த விண்ணப்பங்கள் உள்ளிட்ட கோரிக்கைகளின் அடிப்படையில் கூடுதலாக ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் நபர்களுக்கு மாதாந்திர ஓய்வூதியம் வழங்கப்படும் இதற்கான விழா வரும் நாலு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று தமிழ்நாடு முழுவதும் நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன் அடுத்த அறிவிப்பு இந்தியாவில் வேற எந்த மாநிலத்திலும் இல்லாத வகையில முதல் முறையா முத்தமிழறிஞர் தான் ரெண்டாயிரத்தி எட்டில் சத்துணவு ஊழியர்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்கினார் அந்த சாதனையின் தொடர்ச்சியாக சத்துணவு அமைப்பாளர்கள் அங்கன்வாடி பணியாளர்கள் கிராம ஊராட்சி செயலாளருக்கான ஓய்வூதியம் ரெண்டாயிரம் ரூபாயிலிருந்து மூவாயிரத்தி நானூறு ரூபாயாகவும் பணி நிறைவின் போது அவங்களுக்கு வழங்கப்படும் ஒட்டுமொத்த தொகை ஒரு லட்சம் ரூபாயிலிருந்து ரெண்டு லட்சம் ரூபாயாகவும் உயர்த்தி வழங்கப்படும் அங்கன்வாடி பணியாளர்கள் மற்றும் வனக்கல பணியாளர்களுக்கான சிறப்பு ஓய்வூதியம் இரண்டாயிரம் ரூபாயிலிருந்து மூவாயிரத்தி அறுநூறு ரூபாயாகவும் பணி நிறைவின் போது அவர்களுக்கு வழங்கப்படும் ஒட்டுமொத்த தொகை ஒரு லட்சம் ரூபாயிலிருந்து இரண்டு லட்சம் ரூபாயாகவும் உயர்த்தி வழங்கப்படும் அங்கன்வாடி உதவியாளர்கள் சமையலர்கள் சமையல் உதவியாளர்கள் மற்றும் தூய்மை பணியாளர்களுக்கான சிறப்பு ஓய்வூதியம் இரண்டாயிரம் ரூபாயிலிருந்து மூவாயிரம் ரூபாயாகவும் பணி நிறைவின் போது அவங்களுக்கு வழங்கப்படும் ஒட்டுமொத்த தொகை ஐம்பதாயிரம் ரூபாயிலிருந்து ஒரு லட்சம் ரூபாயாகவும் உயர்த்தி வழங்கப்படும் சிறப்பு ஓய்வூதியம் பெற்று வரும் சத்துணவமைப்பாளர்கள் அங்கன்வாடி பணியாளர்கள் கிராம ஊராட்சி செயலர்கள் இறந்துவிட்டால் விட்டால் அவங்களுடைய குடும்பத்துக்கு குடும்ப ஓய்வூதியம் ஓய்வூதியமாக ஆயிரத்தி இருநூறு ரூபாயும் மேலும் சிறப்பு ஓய்வூதியம் பெற்று வரும் குறு அங்கன்வாடி பணியாளர்கள் மற்றும் வணக்கல பணியாளர்கள் உள்ளிட்ட இதர சிறப்பு காலமுறை பணியாளர் பணியாளர்கள் இறந்துவிட்டால் அவங்களுடைய குடும்பத்துக்கு குடும்ப ஓய்வூதியமாக ஆயிரத்தி நூறு ரூபாயும் வழங்கப்படும் மேலும் சிறப்பு ஓய்வூதியம் பெற்று வரும் அங்கன்வாடி உதவியாளர்கள் சமையலர்கள் சமையல் உதவியாளர்கள் மற்றும் தூய்மை பணியாளர்கள் உள்ளிட்ட இதர சிறப்பு காலமுறை ஊதிய பணியாக இறந்துவிட்டால் அவங்களுடைய குடும்பத்துக்கு ஓய்வூதியமாக ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் சிறப்பு ஓய்வூதியம் பெற்று வரும் மேற்கூறிய பணியாளர்கள் உயிரிழக்க நேரிட்டால் இறந்த பணியாளர்கள் இறுதிச் சடங்கு செலவினங்களுக்காக இருபதாயிரம் ரூபாய் வழங்கப்படும் இந்த அறிவிப்புகள் மூலம் தற்போதுள்ள சிறப்பு காலமுறை ஊதிய பணியிடங்களில் பணிபுரிந்து வரும் பணியாளர்களும் இத்தகைய பணியிடங்களில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற ஒன்றரை லட்சத்திற்கும் மேற்பட்ட ஓய்வூதியாளர்களும் அவருடைய குடும்ப உறுப்பினர்களும் பயனடைவாங்க அடுத்த அறிவிப்பு அரசு பள்ளிகளில் பகுதி நேர ஆசிரியர்களாக பணிபுரிந்து வரும் ஆசிரியர்கள் தங்களுடைய பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இங்கு போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறாங்க இந்த கோரிக்கைகளில் ஆசிரியர்களுக்கான ஊதிய உயர்வு மற்றும் விடுமுறை காலமான மே மாதத்தில் அவங்க கோரின ஊதியம் ஆகியவை ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ளது அவங்க அடுத்த முக்கிய கோரிக்கையான நிரந்தர பணி நியமனத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு அறிவிப்பை நான் வெளியிடுகிறேன் அரசு பள்ளிகளில் காலியாக இருக்கக்கூடிய நிரந்தர ஆசிரியர் பணியிடங்களில் நேர ஆசிரியர்கள் நியமனம் செய்யப்பட எதுவாக இதற்கான தேர்வுகளில் பகுதியினர் ஆசிரியர்களின் பணிக்காலத்தை அடிப்படையாக கொண்டு அவங்களுக்கு சிறப்ப சிறப்பு மதிப்பு அளிக்கப்படும் இதற்கான ஆணைகள் விரைவில் வெளியிடப்படும் மாண்மிகு பேரவைத் அவர்களே கடந்த தேர்தலின் போது யாரும் கொடுக்காத வாக்குறுதிகளை நாங்கள் கொடுத்தோம் முடிந்த அளவுக்கு அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருக்கிறோம் உங்களால் நிறைவேற்ற முடியாதுன்னு சவால் விடப்பட்ட வாக்குறுதிகளையும் நாங்கள் நிறைவேற்றி காட்டியிருக்கிறோம் இவங்க செய்யவே மாட்டாங்கன்னு சொல்லப்பட்ட வாக்குறுதிகளெல்லாம் இருக்கோம் தமிழ்நாட்டில் அனைத்து துறையும் எப்போ வளரணும்னு ஏக்கத்தில் இருந்தவங்கள வாட்டத்தை போக்க அனைத்து துறையிலும் சமச்சீரான வளர்ச்சியை அடைஞ்சிருக்கிறோம் பெரிய நகரங்களுக்கு மட்டும்தான் தொழிற்சாலைகளாக பாலங்களா சாலைகளாக நூலகங்களா கல்லூரிகளாக உள்கட்டமை வசதிகளான்னு சலிப்போடு கேட்டதை மாற்றி எல்லா பகுதிகளுக்கும் அனைத்து பகுதிகளுக்கும் அனைத்து மாவட்டங்களுக்கும் அனைத்தையும் கொண்டு சென்றிருக்கிறோம் இவை அனைத்திலும் சமூக நீதியை சமநீதியை நிலைநாட்டியிருக்கிறோம் இவை அனைத்து என்னால் தான் ஆனதுன்னு கர்வம் கொள்ளக்கூடிய அல்ல நான் மூத்த அமைச்சர்கள் நம்முடைய துணை அமைச்சர் உள்ளிட்ட அமைச்சரின் பங்களிப்பு இல்லாமல் இதை நான் செயல்படுத்தி இருக்க முடியாது ஆக்கப்பூர்வமான ஆலோசனை வழங்கிய இங்கே இருக்கக்கூடிய சட்டமன்ற இல்லாமல் இந்த இதெல்லாம் சாதனையான படைச்சிருக்க முடியாது அது மட்டுமல்ல தலைமைச் செயலாளர் தொடங்கி காவல்துறை உள்ளிட்ட அனைத்து அரசு துறை அதிகாரிகள் அனைத்து நிலையிலும் பணியாற்றக்கூடிய ஊழியர்கள அனைவருடைய அனைவருடைய பங்களிப்பும் இதில் இருக்குது தமிழ்நாட்டின் கடைகோடி மனிதருக்கும் எல்லா திட்டங்களும் சென்று சேருவதை உறுதி செய்கிறோம் ஊர் தேர்வு எடுக்கிறதுன்னு சொல்லுவாங்களே அதே போல் அரசின் ஒவ்வொரு அனுபவும் மக்களுக்காக செயல்படுற காரணத்தால் தான் சாத்தியமாச்சு எனக்கு உயிரும் உணருமாக இருந்து என்னை இயக்கிக் கொண்டிருப்பது திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கோடிக்கணக்கான உடன்பிறப்புகள் தான் எனக்கு மன வலிமை கொடுப்பதும் அனைத்து வகையிலும் தோல் கொடுப்பதும் எங்களுடைய தோழமை கட்சிகள் தான் ஜனநாயகத்தின் ஒரு பக்கம் ஆளுங்கட்சின்னா இன்னொரு பக்கம் எதிர்க்கட்சிகள் மக்கள் மன்றத்தில் தேவையற்ற பல விமர்சனங்கள் செஞ்சாலும் இந்த சட்டமன்றத்தில் சில ஆலோசனைகளும் வைத்திருக்கக்கூடிய எதிர்க்கட்சி உறுப்பினர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் கனிவான நேரத்தில் கனிவாகவும் கண்டிக்க வேண்டிய நேரத்தில் கண்டித்தும் ஆசிரியராகவே செயல்பட்ட பேரவைத் தலைவர்களுக்கும் நன்றி துணைத் தலைவர் பேரவை செயலாளர் உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் மாண்முக பேரவைத் தலைவர் அவர்களை இந்த ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்க தீர்மானத்தின் மீது பதினேழு உறுப்பினர்கள் பேசியிருக்கிறாங்க அஞ்சு உறுப்பினர்கள் ஐம்பத்தெட்டு திருத்தங்களை வழங்கியிருக்கிறாங்க இந்த அரசுக்கு உதவுகிற வகையில் பல்வேறு ஆக்கப்பூர்வமான ஆலோசனைகளையும் வசனங்களையும் தெரிவிச்சிருக்கிறாங்க போல் சில கோரிக்கைகளையும் முன் வச்சிருக்கிறாங்க அவன் அனைத்தும் அமைச்சர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டு உரிய நடவடிக்கை எடுப்பதற்காக முயற்சி மேற்கொள்ளப்படும் உங்களுடைய ஆலோசனைகளை கருத்திலே கொண்டு அதில் நியாயமான கோரிக்கைகளை இந்த அரசு உறுதியாக நிறைவேற்றும் எனவே இந்த விளக்கத்தை ஏற்றுக்கொண்டு மாண்புமிகு உறுப்பினர்கள் தம்முடைய திருத்தங்களை திரும்ப பெற்றுக்கொண்டு ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தை நிறைவேற்றி தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் மாண்புமிகு பேரவை மாண்மிக பேரவைத் தலைவர்களே இந்த பேரவைக்கும் நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் நான் சொல்வது ஒன்றுதான் நான் இந்த ஐந்தாண்டு காலத்தில் எனக்கும் என் மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு தினந்தோறும் திட்டங்களை தீட்டி உழைச்சிருக்கிறேன் இன்னும் உழைக்க காத்திருக்கிறேன் இந்த ஐந்தாண்டு கால உழைப்பையும் வளர்ச்சியும் பார்த்து அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கும் திராவிட மாடல் ஆட்சிதான் தொடரணும்னு அடுத்த அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கும் திராவிட மாடல் ஆட்சி தான் தொடரணும்னு தமிழ்நாட்டு மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க எனக்கு எனக்கு என்னை விட தமிழ்நாட்டு மக்கள் மேலே கூடுதலான நம்பிக்கை இருக்குது உறுதியாக சொல்கிறேன் தான் மீண்டும் வருவோம் தான் மீண்டும் வருவோம் மீண்டும் மீண்டும் வருவோம் மீண்டும் வெல்வோம் மீண்டும் செல்வோம் மீண்டும் வெல்வோம் மீண்டும் வெல்வோம் நன்றி